Group 2 TET ப்ரிப்பரேஷனில் நம்ம 12வது வகுப்பு இயல் 7ல் இருந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியாம்மா? 6 7 நம்ம முடிச்சிட்டோம். இப்போ 7வது இயலில் இருந்து உரைநடை, செய்யுள் எல்லாத்துலேயுமே சேர்த்து டெஸ்ட் மாதிரி ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். அந்த 25 வினாக்களையும் நீங்கள் தேர்வு மாதிரி அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக அமையும். சரியா? ஒரு அணி பார்த்துடலாம். எண்ணி எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின். இது நமக்கு தெரிஞ்ச குறள் தான். இது வந்து நம்ம பாடப்புத்தகத்துலேயும் இருக்கிற ஒரு குறள் தான். சரியா? ஓகே, இதில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கம்மா. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர் கொள்கை கேட்டோன் எந்தை என் தென் கிணை குறளே. இந்த புறநானூற்று பாடல் வரிகள் குறிப்பிடுவது. சரியா? இதுல இதனுடைய பொருள் என்ன? அந்த மேலாண்மை பற்றி இறையன்பு அவர்கள் எழுதிய அந்த கட்டுரையினுடைய ஒரு பகுதி நமது பாடப்பகுதி. அந்த பாடப்பகுதியில நாளை இந்த கீழ் கொடுக்கப்பட்டுள்ள வேளாண்மை மேலாண்மை, வணிக மேலாண்மை, நேர மேலாண்மை, நிர்வாக மேலாண்மை எல்லாமே இருக்கும். ஸோ அதில் இவர் வந்து எதற்காக இந்த பாடலை வந்து புறநானூற்று பாடலை எடுத்துக்காட்டாக கூறியுள்ளார் அப்படிங்கிறத நமக்கு வினா. அப்போ விடை பார்த்துடலாம். விடை என்ன அப்படின்னா நேர மேலாண்மை. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர் கொள்கை கேட்டோன் எந்த என் திணைக்குறளே என்ற புறநானூற்று வரிகள் எந்த பாடல் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு. இதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது எதை பற்றியது அப்படின்னா நேரத்தை பற்றியது, நேர மேலாண்மை அல்லது கால மேலாண்மை. சரியாமா? ஓகே, அடுத்த வினாக்கு போலாமா? அடுத்த வினா பாருங்க. வையகம் முழுவதும் வரியன் ஓம்பும் ஓர் செய் என காத்து இனிது அரசு செய்கின்றான். இதில் குறிப்பிடப்படக்கூடிய மன்னன் எந்த மன்னனை வந்து இது குறிப்பிடுது? வையம் முழுவதும் வரியன். இது எங்க பாடத்தை மன்னனை சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம் எந்த நூல்ல இடம்பெற்றுள்ளதுங்கிறது. விடை பார்த்தலாமா? விடை யாருன்னா தசரத மன்னனை குறிப்பிடுது. சரியா? வையகம் முழுவதும் வரிஞன் ஓமும் ஓர்சை என காத்து இனிது அரசு செய்கின்றான். எல்லாரையும் வந்து நல்லபடியா சிறப்பாக அரசு காத்து வருகிற மன்னன் அப்படின்ற பொருள்ல தசரதனை குறிப்பிடுகிறார். அடுத்து வினா பார்த்துடலாமா? இது ஒவ்வொரு பாடல் வரிகளும் அந்த நூலும், சரியா, நூலும் ஆசிரியரும் பொருத்துதல் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அல்லது தவறான இணையை கண்டறிய அந்த மாதிரி வினாக்கள்ல நம்ம இதுல 4 வினாக்களை ஒரே இதாக கேட்டிருக்கோம் பாருங்க. உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இது திருக்குறள் தானா? அதாவது இதுல ஒண்ணு மட்டும் தவறா இருக்கு, என்னன்றதை பார்த்துக்கோங்க. சரியா? இன்சொல் விளைநிலனை ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எரிவட்டி. இது வந்து அறநெறிச்சாரம். அடுத்தது பாருங்க. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் நலனா இந்த மாதிரி வரும். இது எந்த நூல்? நல்வழியா. கல்லாரே யாயினும் கற்றோரை சேர்ந்தொழியின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். இது பழமொழி 400. ஸோ 4 இது கொடுத்துருக்காங்க. இந்த 4ல ஒரு நூல் மட்டும் தவறானது. இன்னும் நூல் இருக்கும் அல்லது வந்து பாடல் வரிகள் மாத்தி இருக்கும். சரியா?
விடை கண்டுபிடிச்சாச்சாமா? சரி, விடை பார்த்துடலாமா? விடை இதுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்தொழியின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். இது எதுல இருக்குன்னா நாலடியார்ல இருக்கு. சரியா? அப்ப மீதி இருக்கக்கூடிய நாளையும் நோட் பண்ணிக்கோங்க. எந்த வரல் இதுல வந்து இடம்பெற்றுள்ளது நூல்லன்னு கேட்கலாம். உடைத்த மலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முதிர்ந்தார் பலர் திருக்குறள். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு, இந்த மாதிரி பெருசா இருக்கும். சரியா? அது அறநெறிச்சாரம். ஆன முதலில் அதிகம் செலவானால் இது வந்து நல்வழி. அந்த ஔவையார் எழுதுனாங்க இல்லையா, ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன், அந்த நல்வழி. சரியாமா? அடுத்தது அதியமான் நெல்லிக்கனி இந்த அந்த கொடுத்த அந்த ஔவையார். கல்லறை ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழியின் நல்லறி நாளும் தலைப்படுவங்கிறது வந்து நாலடியார்ல இடம்பெற்றுள்ளது. அடுத்த வினா பாருங்க. தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்ற வே இறையன்பு அவர்களின் படைப்பு. நம்ம கீழே கொடுத்திருக்கிற எல்லாமே வந்து வே இறையன்பு அவர்களினுடைய படைப்புகள் தான். வாய்க்கால் மீன்கள், IAS வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம். ஸோ இந்த இதில் வந்து விடை என்னது நம்ம இதில் தெரிஞ்சிருச்சோம், ஆண்டு போட்டிருக்கிறதுனால தெரிஞ்சிருக்கும். வாய்க்கால் மீன்கள் எந்த வருடம் அப்படின்னா 1995. யாரு ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வே இறையன்பு அவர்கள். அவர்களுடைய இன்னொரு நூல் தான் என்ன அப்படின்னா மூளைக்குள் சுற்றுலா. அதனால அதையும் நம்ம வந்து எடுத்து ஞாபகம் வச்சுக்குவோம். ஓகே, அடுத்தது பாருங்க. அதன் பிறகும் எஞ்சும் என்னும் கவிதை தொகுப்போடு தொடர்புடையவர் யார்? அதன் பிறகும் எஞ்சும் என்னும் கவிதை தொகுப்போடு தொடர்புடையவர் அறிவுமதி, ராஜலட்சுமி, தேனரசி, தமிழ் நதி. நமது பாடப்பகுதி அதன் பிறகும் எஞ்சும் அப்படிங்கக்கூடிய அந்த தமிழ் பகுதியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. விடை பார்த்துடலாமாமா? விடை என்ன அப்படின்னு சொன்னா தமிழ் நதி, கவிஞர் தமிழ் நதி. சரியா? அடுத்தது பாருங்க, பொறுத்துக. தமிழ் நதி அவர்களினுடைய படைப்புகள் தான் கீழே கொடுத்திருக்காங்க. நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது, சூரியன் தனித்தலையும் பகல், கானல் வரி, ஈழம் ஒரு கைவிட்ட தேசம், சாரி ஈழம் கைவிட்ட தேசம். இது எல்லாமே யார் எழுதினது? நம்ம தமிழ் நதி அவர்கள் எழுதியதுதான். அதுல இந்த எது வந்து எதிரோடு தொடர்புடையது? ஒவ்வொரு சிறுகதைகள், நாவல், கவிதை, குறுநாவல், இந்த மாதிரி பல துறைகள்ல அவர் படைப்பு எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தமிழ் நதி அவர்கள் வந்து ஈழத்தை இலங்கையில பிறந்தவங்க தான் இப்ப கனடாவில் வாழ்ந்து வராங்க. சரியா? ஓகே, அடுத்து விடை பார்த்துடலாமா? நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது சிறுகதைகள், சூரியன் தனித்தலையும் பகல் அப்படிங்கிறது ஒரு கவிதை தொகுப்பு, கானல் வரிங்கிறது குறுநாவல், ஈழம் கைவிட்ட தேசம்ங்கிறது நாவல். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வினாக்கள் கேட்கலாம். அல்லது கீழ் குறிப்பிட்டவற்றுள் தமிழ் நதி அவர்கள் படை எழுதாத இது எது, படை அவர்களோடு தொடர்பில்லாத படைப்பு எது, அந்த மாதிரியும் வினாக்கள் கேட்கலாம். ஸோ நாளையுமே தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வினா போகலாம். இன்றேனும் கண்டுங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்றமுள்ள கல்வியை புகட்டி நீங்கள் ஒன்றும் குறையில்லா ஒற்றுமையாகவே ஊரிற் கட்டுப்பாடு செய்வீராக. இது இடம்பெற்றுள்ள நூல் எது?
இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் பாருங்க, கல்வியை பத்தி தான். நீங்க குழந்தைங்களுக்கு வந்து ஒற்றுமையாக இருந்து கல்வியை கொள்ளுங்க அந்த மாதிரி வருது. ஆசிரியர் யாரு? சாரி, இடம்பெற்றுள்ள நூல். விடை பார்த்துருப்பீங்கம்மா. விடை என்னதுமா? தேயிலை தோட்டப்பாட்டு. ஆசிரியர் வந்து முகமது ராவுத்தர். ஸோ கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகமது ராவுத்தர். பாடல் நூல் எந்த நூல்னா தேயிலை தோட்ட பாட்டு. ஓகே, அப்புறம் பாருங்க, வரிசையறியா கல்லின் சுற்றமுடு பரிவுதவ எடுக்கும் பிண்டம் நச்சின். இங்க நச்சின் என்பதன் பொருள். பாடல் வரி கொடுத்து அதுல இருந்து வினாக்கள். நம்ம சங்க இலக்கியங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய இலக்கியங்கள்ல இருந்து நிறைய பொருள் பொறுத்துக அந்த மாதிரி வினாக்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு பொருள்கள் நமக்கு ஈஸியாக தெரியிற மாதிரி இருக்கும், ஒரு சிலது தெரியாது. அப்போ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த வரிசையில இதுல நச்சின் விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்ன அப்படின்னா நச்சின்னா விரும்பினாள். ஓகே, அடுத்தது பாருங்க, The 400 Songs of War and Wisdom, an anthology of poems from classical Tamil, the Purananuru என்னும் தலைப்பில் 1999ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூறு, அதுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா the 400 Songs of War and Wisdom. யாரு அப்படிங்கிறத நமக்கு ஆசிரியர், எந்த ஆசிரியர்னு தெரியணும். அப்படி இல்லைன்னா ஆசிரியர் பேரை கொடுத்து அவர் வந்து எந்த நூலை வந்து அல்லது எந்த நூலை மொழிபெயர்த்தாருன்னு கேட்கலாம். சரியாம்மா? அப்போ விடை பார்த்துடலாமா? விடை யாரு? ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்கள். ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? புறநானூறுவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்கள் எந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்னு கொடுத்து கூட கீழே புறநானூறு, அகநானூறு இந்த மாதிரி திருக்குறள் அப்படி கேட்கலாம் ஆப்ஷன். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வினா போலாமா? அப்புறம் பாருங்க, காய்நல் அறுத்து கவலம் கொளினே இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யாரு? நமது பாடப்பகுதி புறநானூறு இல்லையா? புறநானூறு அதுல வந்து சமண முனிவர்கள் பாடல் எழுதின நூல்கள் இருக்கும். அதுல இந்த நம்ம பாடப்பகுதி என்ன? காய்நல் அறுத்து கவலம் கொளினே இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த பாடல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த மன்னர் ஆட்சி செய்யக்கூடிய முறையை பத்தி கொடுத்துருக்கும். ஒரு சின்ன ஒரு குவளம் நெல்லாக இருந்தாலும் அதை யானை வந்து முறையாக செஞ்சால் சாப்பிட்டா அது பசி ஆறும். ஆனால் அதுவே ஒரு பெரிய வயலாக இருந்தாலும் வந்து வளைச்சி போட்டுச்சு அப்படின்னா அது பின் போயிடும், அது எதுக்குமே பயன்படாது. அந்த மாதிரி மன்னர் வந்து தன்னுடைய மக்கள் திறன் அறிந்து வரி வாங்கி அப்படி ஆட்சி நடத்தினா நல்லா இருக்கும் அந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார். அடுத்த வினா போலாம். பதிற்று பத்து நூலில் குறிப்பிடப்படும் 3 தலைமுறை மன்னர்கள் பற்றிய கல்வெட்டுகள் காணப்படும் இடம்.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், மதுரை மாங்குளம், அரிக்கமேடு கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு. இதில் பதிற்று பத்து நூலில் குறிப்பிடப்படும் 3 தலைமுறை மன்னர்கள் பற்றிய கல்வெட்டுகள். விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்னதுமா? புகழூர் கல்வெட்டு எங்கே இருக்குன்னா கரூரில் இருக்குது. சரியா? ஓகே, அடுத்தது போகலாம். ஐராவதம், இந்த புகழூர் கல்வெட்டு அவர்கள் தான் அந்த ஒரு நூலை எழுதியிருப்பாங்க. சரி, அந்த கல்வெட்டுகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதிரியெல்லாம் தகவல்கள் திரட்டி கொடுத்துருப்பாரு. அதுதான் ஐராவத மகாதேவன். அவர்கள் நிறைய விருதுகளும் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது, இந்திய தொல்லியல் துறை விருது, இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது, தாமரை திரு விருது. இதில் ஒன்று மட்டும் அவருக்கு பொருந்தாத ஒரு விருது, அதாவது அவர் வாங்காத விருது. 4ல் 1 மட்டும். இது என்னங்கிறத விடை கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா இந்திய தொல்லியல் துறை விருது. அப்போ ஆண்டும் பார்த்துக்கோங்க. சரியா? பொறுத்துகையில் ஆண்டும் கொடுத்து விருதும் கொடுக்கலாம். ஸோ ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது 1970 வாங்கியிருக்கிறாரு. இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது 1992 வாங்கியிருக்கிறாரு. தாமரை திருவிருது வந்து 2009. சரிம்மா, அடுத்த வினா போலாமா? ஐராவதம் மகாதேவன் அவர்கள் தனது கல்வெட்டு குறிப்புகளை யாரிடம் எடுத்து சென்றார்? T K. Chidambaranathar, Trichy Mayilainathar, K V. Subramaniyanar, Arunachalam Chettiar. ஆசிரியர் பார்த்துக்கோங்க, யாருமா? ஐராவதம் மகாதேவன். சரி, விடை பார்த்துடலாம். யாருன்னா KV Subramaniyanar. Okay, அடுத்தது பாருங்க. தொன்மைக்கு தொடர்பில்லாத கூற்றினை கண்டறிக. தொன்மைனா அந்த பழமை இருக்கு இல்லையா, அதனோடு தொடர்புடைய ஒரு நிகழ்வை வச்சு அதை வந்து எடுத்துக்காட்டா சொல்றது அந்த மாதிரி. அப்போ கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான், இந்த போரான் சகுனி. இப்போ எங்கன்னா சகுனி, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த சகுனியை வச்சு நம்ம மற்றவங்களையும் கம்பேர் பண்ணி சொல்றோம். ஸோ இந்த மாதிரி சொல்றது தான் தொன்மைங்கிறது. அதுல சம்பந்தம் இல்லாத ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இவன் பெரிய ஹரிச்சந்திரன், கர்ணன் தோற்றான் போ. ஸோ இந்த மாதிரி சொல்றதுல ஒன்று வந்து தொடர்பில்லாதது. அதுதான் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்ன அப்படின்னு சொன்னா இவன் பெரிய ஹரிச்சந்திரன் அப்படின்னா அது வந்து அவன் உண்மையை சொல்றவன் அல்லது பொய்யா பேசுறது, ரெண்டை தான் சொல்லுவாங்க. அது அறம் செய்வர் கிடையாது இல்லையா? இவன் பெரிய மனுநீதி சோழன், அப்போ நீதி வழங்குறவன், அந்த மாதிரி வர்றது. ஓகே, அடுத்தது புத்தக வினா. பின்வருவனவற்றில் அதே மாதிரி தான் தொன்மத்திற்கு பொருந்தா ஒன்று. கர்ணன் தோற்றான் போ, வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி, இந்த நாரதரிடம் எச்சரிக்கையாக இரு, இந்தா போரான் தர்மன். இதுல ஒண்ணு மட்டும் தொன்மை இல்லாதது. தொன்மைனா என்ன? பழைய அந்த நிகழ்வுகள்ல இருந்து பழைய புராணங்களோ இல்லை நிகழ்ச்சிகளோ அதுல இருந்து எடுத்துக்காட்டா இப்ப நாம பயன்படுத்துறது, அல்லது ஒரு கதையோ ஒரு நூலோ எழுதுறது சொல்றது. ஓகே, அப்ப அது என்ன அப்படின்னா வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி.
அப்புறம் பாருங்க, தொன்மை பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. உருவாக்கப்பட்டு இறுகிவிட்ட வடிவங்கள், பழங்கதையை கொண்டு கருத்தை விளக்குவது, நம்ப முடியாது போல் தோன்றும் நிகழ்ச்சிகள், செய்திகள், விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. இதுல தவறானது தான் கண்டுபிடிக்கணும். சரியா? சரியானது இல்லை, தவறானது. அப்ப விடை பார்த்துடலாமா? விடை என்ன? விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. இல்லை, நமக்கு விளங்கிய கருத்துக்களை தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அதுதான் பழமொழியின் மூலம் விளக்குவது தவறானது. அப்புறம் பாருங்க, சாப விமோசனம், அகலிகை இந்த கதைகள் எல்லாம் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யார்? இதெல்லாம் யாருடைய கதைகள்னு தெரிஞ்சாலே நம்ம டக்குன்னு எழுதிடலாம் இல்லையா? சாப விமோசனம், அகலிகை, அது வேற யாரும் இல்லை, நம்ம சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் தான். ஓகே, அடுத்த வினா போலாமா? அப்புறம் பாருங்க, பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொறுத்துக. இதெல்லாம் ரொம்ப ஈஸி இல்லை, டக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. வலிமைனா யாரு? நீதி, வள்ளல், ஸோ அந்த மாதிரி வந்து வச்சிருக்கோம். அதில் நம்ம பொருத்தணும் சரியானது என்ன அப்படிங்கிறது. அறம் செய்யறதுல சிறந்தவர் யாரு? அப்போ விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கம்மா. விடை யாருமா? அறம் செய்யறது யாரு? தருமன். வலிமை உள்ளது யாரு? பீமன். நீதிக்கு மனுநீதி சோழன். வள்ளல் வந்து கர்ணவள்ளல். அவ்வளவுதான். அடுத்த வினா போலாமா? அப்புறம் பாருங்க, பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். இப்போ என்னன்னா இந்த பாடல் வரிகள் பாருங்க, பலர் துஞ்சவும் தான் துஞ்சான். இதுல யாரு அப்படி தூங்காம இருந்தாங்க, அவரை பாடியவர் யாரு? சரியா? அப்படி விழித்திருந்த மன்னரா அல்லது புலவரா அல்லது வேற யாரும் தலைவனா, அவரை அந்த மாதிரி கூறுனது யாரு? பாடியவர், பாடப்பட்டவர், அதுதான் பொருள். விடை பார்த்துடலாம். யாருமா? சோழன் நலங்கிள்ளிய வந்து கோவூர் கிழார் என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த மாதிரி கூறியிருக்காரு. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் விழித்திருந்தவரும், அதாவது விழித்திருந்தவர்னா பலர் துஞ்சவும் தான் துஞ்சான், இதுதான் வந்து வார்த்தை வினா. அதுல விழித்திருந்தவர்னா தூங்காம இருந்தார், இதை விழித்திருந்தவர் தூங்காம இருந்தார்னு கேள்வி பொருள் எடுத்துக்கலாம். அப்படி பாடியவர் யாரு? சோழன் நலங்கிள்ளிய கோவூர் கிழார் இந்த மாதிரி பாராட்டியிருப்பார். சரியாமா? ஓகே, அடுத்த வினா பாருங்க. அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்க சொல்லுவது. அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி அவர்கள் கடக்க சொல்லுவது. இது நம்ம கவிதை சொன்னோம்ல, அந்த கவிதை தான். எதெல்லாம் எது அப்படிங்கிறத நமக்கு வினா. ஆட்களற்ற கடந்த கால துயரங்களை, ஆட்களற்ற பொழுதை, பச்சையும் இழந்த நிலத்தை அல்லது அனைத்தையும் தமிழ் நதி அவர்கள் கடந்து போங்க அப்படின்னு சொல்றது. அப்ப விடை எளிதுதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க, அனைத்தையும். அடுத்த வினா பார்க்கலாம்.
முச்சந்தி இலக்கியம் என்பது கதை வடிவிலான வடிவமுடையது, பெரிய எழுத்து புத்தகம் என்று அழைக்கப்படுவது. ஸோ இதில் முச்சந்தி இலக்கியம் அப்படிங்கிறது கூற்று காரணம். இதுவும் புத்தக வினாதான், அதனால எளிய வினா, நீங்கள் படிச்சிருக்கிறது தான். அப்போ வினா என்னன்னா ரெண்டுமே சரி. அப்புறம் பாருங்க, உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம். உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில். ஓகே, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேம்மா. ஆ வந்தா பெயரெச்சம், ஊ வந்தா வினையெச்சம் சொல்லி சரியா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆ வந்துருதுன்னா அது பெயரெச்சம். வளர்ந்த ஆ வருதோ அப்படி இருந்தால் அது பெயரெச்சம். அதுவே ஊ உண்டு பிறந்து இப்படி ஊ வந்தா அது வினையெச்சம். சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, யானை புக்க புலம்போல் இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர் எது? யானை புக்க புலம்போல், அதுதான் நம்ம பிசிராந்தையார் சொன்னார்னு சொன்னோம் இல்லையா, புறநானூறு, அதுதான் பாடப்பகுதியில் இருக்கிறது தான். யானை போய் என்ன செஞ்சிரும், அழிச்சிரும் அந்த மொத்த பகுதியை, அந்த மாதிரி இருக்குது. அப்போ இதுல யானை அங்கே போனுச்சுன்னா என்ன ஆகும்? தனக்கு பயன்படும், பிறருக்கு பயன்படாது. ஸோ இந்த மாதிரி வினா எண் கொடுத்துருக்காங்க, நமக்கு பொருத்தமானதை நம்ம கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாமா? தனக்கு பயன்படும், பிறருக்கு பயன்படாது. அடுத்த வினா பாருங்க, டெல்லர் என்பதன் சரியான தமிழாக்கம். டெல்லர் அந்த நம்ம பிறமொழி சொற்கள் கொடுக்கறதுல அழைப்பவர், விரைவு காசாளர், வரைவோலை உதவியாளர். டெல்லர் என்பதன் சரியான தமிழாக்கம். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? விரைவு காசாளர். அப்புறம் பாருங்க, ஆசிரியர் பெயர்கள். இது எல்லாமே நமக்கு பாடப்பகுதியில இல்லை. பாடப்பகுதி லெசன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லையா, சில ஆசிரியர்கள், நூலும் நூலாசிரியரும், அந்த வினா. தொல்தமிழ் எழுத்துக்கள் ஒரு அறிமுகம், முச்சந்தி இலக்கியம், கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள், நீர்க்குமிழி. ஆசிரியர் பெயரு நம்ம நூல் பெயரை பொருத்த போகிறோம். அப்போ விடை பார்த்துக்கோங்க, 4 வினாக்கள் இதில் இருக்கு. தொல்தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம், ஆசிரியர் யாருன்னா செந்தி நடராஜன். தொல்தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம், செந்தி நடராஜன். முச்சந்தி இலக்கியம் ரா வேங்கடாச்சலபதி. ஓகேவா? அப்புறம் கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் குடவாயில் பாலசுப்பிரமணியன், சுப்பிரமணியன் கோயிலில் இருப்பார். ஓகே, அப்புறமா நீர்க்குமிழி கே பாலசுந்தர். அது தவிர இன்னும் 2 இருக்கு, வெள்ளை இருட்டுதா இருக்குலா, முள்ளும் மலரும் உமாசந்திரன். இது எல்லாமே நமக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய நூலும் ஆசிரியரும் தான். ஆசிரியர்கள் குறிப்பு கேட்காட்டாலும் நூல் கேட்கலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, கடைசி வினா. திருவிளையாடல் புராணத்து சிவன் நக்கீரனை கொண்டு விட்ட குறை வெந்தழலால் வேகாது எனும் சிறுகதைகளை படைத்தவர்.
அந்த திருவிளையாடல் புராணத்து சிவன் நக்கீரனை வச்சு என்ன செஞ்சிருக்கிறாரு இவர் வந்து 2 சிறுகதைகளை படைச்சிருக்காராமா. அவர் தான் யாருன்னு நம்ம கேட்குறாங்க. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை யாரு? அழகிரி சாமி. ஓகேவா? இதுதான் நமக்கு. ஸோ அப்போ மொத்தமாக ஒரு 25 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். 25 26 வினாக்கள் இருக்குது. புத்தக வினாக்களையும் சேர்த்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பிடிச்சிருந்தது பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தான் எனக்கு அடுத்த லெசனை படிக்கிறதுக்கு, அடுத்த வீடியோ போடுறதுக்கு, டைப் பண்ணி ஒரு அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ள வகையில் தான் தமிழ் வினாக்கள் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த இயல் 12வது வகுப்பு இயல் 8ல் இருந்து ஒரு 25 வினாக்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து 12வது வகுப்பை படித்து தயார் நிலையில் இருந்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.